ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் உள்ள ஓமவல்லி இலையை நாம் பறித்து வைத்தோம் என்றால் மிக ஹெல்த்தியாக இருக்கும். நாம் ஜலதோஷம் காய்ச்சல் சமயம் சாப்பிடக்கூடிய ஓமவல்லி சட்னி செய்முறையை பார்ப்போம். முதலில் நாம் ஓமவல்லி இலையை நன்றாக கழுவி எடுத்து விடலாம். நமக்கு 7 ஓமவல்லி இலை சரியாக வரும். நாம் ஓமவல்லி வைத்து செய்யும் கார சட்னிக்கு 8 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், 2 தக்காளி நாம் பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் சரியாக வரும். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். இதனுடன் 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து விடலாம். கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்து விடலாம். கடலைப்பருப்பு கடுகு இந்த அளவு பொரியவும் நாம் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் பூண்டு சேர்த்து 1 நிமிடம் வதக்க வேண்டும். நாம் இதனுடன் கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். சிறிய துண்டு புளி சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்ப்பதால் இந்த அளவு புளி சரியாக வரும். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். இந்த சமயம் நாம் சட்னிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தக்காளி வதங்கவும் நாம் ஓமவல்லி இலையை சேர்த்து விடலாம். நாம் ஓமவல்லி இலை பெரிதாக இருந்தால் இரண்டாக கட் செய்து சேர்த்து விடலாம். சிறிய இலை என்றால் அப்படியே சேர்த்து விடலாம். நாம் ஓமவல்லி இலை சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். மீடியம் ஃப்ளேமில் 1 நிமிடம் வதக்கிய பின்னர் மல்லி இலை சேர்த்து இறக்கிவிடலாம். ஓமவல்லி இலை இந்த அளவு வதங்கவும் மல்லி இலை சேர்த்து நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். நன்றாக ஆறவும் நாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைத்து விடலாம். நாம் இந்த அளவு அரைத்து எடுத்து விடலாம். நாம் சட்னியை தாளித்து கொட்டி விடலாம். எண்ணெய்.